Hi viewers, welcome to our channel Flavours of India. இன்றைக்கி நம்ம தோசை மாவு வச்சுட்டு ஒரு பிஸ்ஸா டைப்பில் ஒரு தோசை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்படி தோசை கல் வச்சுட்டு இருக்கிறோம். இது சூடாயிட்டுது. இதில் நம்ம தோசை வார்த்தடலாம். இது நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்கிறேன். சிறிதளவு பட்டர் சேர்த்துடலாம். இதோட ஒரு ஸ்பூன் சில்லி சாஸு, ஒரு ஸ்பூனு டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அடுத்து நான் ஒரு முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஸோ இந்த முட்டைக்கு தேவையான ஒரு பிஞ்சு சால்ட்டு இது மேலே சேர்த்துட்டு ஸோ அது மேலே ஆனியன் வச்சிடலாம். ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சிருந்து, கேரட் துருவல், பாதி தக்காளி, சிறிதளவு கேபேஜ் துருவல், மல்லித்தழை, வந்துட்டு அச்சன் சீஸு இதை கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சீஸு சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக சால்ட்டு தூவிட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். சிம்மில் வச்சுட்டு விட்டுடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் விட்டுடுங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கமாக நல்லா ப்ரௌன் ஆகிட்டுச்சு. ஸோ நம்ம பிஸ்ஸா டைப் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிடுறேன். அதோட கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீவர்ஸ். Thank you.